கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு முடிவு உண்டாக்குவார். அல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, புதிய வருடத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் முடிவு உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கும்போது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, புது வருடத்தில் நாம் செய்ய வேண்டிய ரெண்டு காரியம் என்ன என்று பார்க்கும்போது, முதலாவது நமக்கு தெளிவு உண்டாயிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாதபடி ஜெபம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது பார்க்கும்போது ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த புது வருடத்தில் எனக்கு என்ன செய்வார், என்னுடைய முடிவு எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் பல சிந்தைகள் நம் உள்ளத்தில் எழும்புவது வாஸ்தவமானது. காரணம், கடந்த ஆண்டிலே முடியாத காரியங்கள் அநேகம் இருக்கிறது என்பதையும், அந்த காரியங்களாவது இந்த வருடத்திலாவது முடிவுக்கு கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா என்று அங்கலாய்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய இருதயத்திற்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று பார்க்கும்போது, தெளிவானது என்னென்று பார்க்கும்போது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஒன்றாவது ஜெபம் பண்ணுங்கள் என்பது இரண்டாவது, மூன்றாவது ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள் என்று ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றிற்கும் கர்த்தர் இந்த வருடத்தில் தொடக்கத்தில் சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்க முடியும். இந்த வருடத்தில் முடிவு உண்டாக்குவார். அல்லேலூயா. உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு, உபதிரத்துக்கு முடிவு உண்டு, பாடுகளுக்கு முடிவு உண்டு. எனவே நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வறுமைக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டாகும். கண்ணீர், கவலை, கஷ்டம் இவைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கலங்காதே, பயப்படாதிருங்கள். தெளிந்த புத்தி உள்ள இருதயத்தோடு ஜெபத்தை விட்டு விடாமல் ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். புது வருடத்துக்குள் புதிய கிருபைகளோடு, புதிய பலத்தோடு, புதிய ஆசீர்வாதத்தோடு, புதிய நன்மையோடு நாம் கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு ஜீவனை கூட்டி தந்து இந்த புது வருடத்தை ஆசீர்வாதமாய் தந்திருக்கிறார். உங்கள் துக்கத்தை மாற்றி ஒரு பெரிய விடுதலையை உண்டாக்க கர்த்தர் கொடுத்த இந்த புது ஆண்டிலே தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும்போது நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லி வேதத்தில் எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்படுவதை நாம் வாசிக்க முடியும். நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவு அநேகம் உண்டு என்று நான் முன்கூட்டியே சொன்னதை நீங்கள் ஞாபகம் வைத்திருப்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வருடம் அவர் நினைத்திருக்கிற காரியங்கள், உங்களுடைய நினைவுகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்தவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கி நீங்கள் எதிர்பார்க்கும் மேலான நன்மைகளை அவர் தர வாஞ்சையாயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பார்வோன் கையில் சிக்கி தவித்த இஸ்ரவேல் ஜனங்களை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் எதிர்பார்த்திருந்த நன்மையை கிடையாமல் அடிமைத்தனமாய் வாழ்ந்திருந்த நாட்களிலே அவர்கள் கூக்குரலிட்டார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அவர்களுக்கு தேவன் அப்படியே விட்டுவிடவில்லை, அவர்களுக்கு சுதந்திரத்தை தந்தார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோலவே உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஒரு சுதந்திரத்தை தர கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் அனுபவிக்கிற நிந்தை, அன அவமானங்கள், துன்பங்களை மாற்றி உங்களுக்கு நன்மையை தருவார். எனக்கு அருமையானவர்களே, நெகேமியா புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் போது நெகேமியா தன்னுடைய ஜனங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் படும் இன்னல்களையும் அவர்கள் படும் பாடுகளையும் நீக்கும்படி மன்றாடினான் என்று அங்கு பார்க்கிறோம். தேவ ஆலயம் இடிந்து கிடந்ததையும் இடித்து விட்டார்கள் என்பதையும் தங்குவதற்கு இடமில்லை என்பதையும் நெகேமியா புஸ்தகத்தில் நாம் வாசிக்க முடியும். அது மட்டுமல்ல, கர்த்தரை ஆராதிக்க இடம் இல்லாதிருந்தது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதுபோல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக நீங்கள் ஒருவேளை கிறிஸ்துவ நிமித்தமாக இவ்விதமான பாடுகளையும் இன்னல்களையும் அனுபவித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் பயப்படாதீர்கள், முடிவு உண்டாகிறது. கிறிஸ்துவ நிமித்தமாக நாம் அனுபவித்த எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவு உண்டாகும். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். எல்லாவற்றிலும் முடிவு உண்டாக்கி நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை நன்மையாய் தருவார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே நாம் விசுவசித்து வேத வசனத்தை புரிந்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணும் ஜாக்கிரதையாக இருப்போமேயானால் இந்த வருடத்தில் எல்லா காரியங்களுக்கும் முடிவு உண்டாகும். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.